அரக்கோணத்தில் அதிமுக செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம். அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி அதிமுக செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம் கும்பினிப்பேட்டை உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளரும் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான சு. ரவி எம்எல்ஏ தலைமை தாங்கி பேசுகையில், நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஏ.எல். விஜயனை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் அயராது உழைக்க வேண்டும். மேலும் கடந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் செய்த நலத்திட்டங்களை மக்களுக்கு எடுத்துரைத்து இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்க வேண்டும் என பேசினார். அதனைத் தொடர்ந்து அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஏ.எல். விஜயன் கட்சி நிர்வாகிகளுடன் ஆதரவு திரட்டினார். இதில் அரக்கோணம் நகர செயலாளர் பாண்டுரங்கன், ஒன்றிய செயலாளர்கள் விஜயன், பழனி, பிரகாஷ், மருத்துவர் அணி பன்னீர்செல்வம், மீனவர் அணி செல்வம், வர்த்தக அணி மான்மல், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் ஹரிஹரன், மாவட்ட மாணவர் அணி துணை செயலாளர் நரேஷ்காந்த், மாவட்ட பாசறை துணை செயலாளர் ஹரிதாஸ், நகரமன்ற உறுப்பினர்கள் நரசிம்மன், பாபு, சரவணன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஏழைகளை சுரண்டுகிற அந்த சூதாட்டத்திலே இன்றைக்கு 509 கோடி ரூபாயை தேர்தல் நிதியாக வாங்கியிருக்கிற இந்த வெக்கங்கெட்ட ஸ்டாலின், வெக்கங்கெட்ட திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இந்த தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அது போன்ற எந்த தேர்தல் நிதியாவது இதுவரைக்கும் பெற்றிருக்கிறதா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக இன்றைக்கு அப்பழுக்கில்லாத இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதையெல்லாம் இங்கு இருக்கக்கூடிய மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இந்த சட்டம் நாடாளுமன்ற தேர்தலிலே இருக்க
வந்தார் அரக்கோணத்துக்கு, வெற்றி பெற்றார், போனார், 5 வருஷம் இல்லை. இப்போ 2019 ஏப்ரல் மாதம் வந்துக்கிறார், 24ல வந்துக்கிறார். இதோட அவர் எப்போ பார்க்க முடியும்னா அடுத்த 2029 தான் அவரை பார்க்க முடியும். ஆனால் நம்முடைய அன்பு தம்பி ஏ.எல். விஜயன் இறக்குமதி செய்யப்பட்ட வேட்பாளர் அல்ல. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மு.க. ஸ்டாலின்
சொன்னாரு, அது 100க்கு 100 உண்மை. நம் கழகத்துக்காக உழைத்தால் நம்மை பதவி தேடி வரும், அதில் எந்த விதமான ஐயப்பாடு இல்லை. அதற்கு உதாரணம் நானே என்று நேரத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்றைய தினம் நான் அதை புறக்கணித்திருந்தால் நான் எங்கேயோ சென்றிருப்பேன். ஆனால் தக்க நேரத்திலே எனக்கு ஒரு வழிமுறையை வடித்து உனக்கு வாய்ப்பு இன்னைக்கு கூட ஒவ்வொரு வேலையும் நாங்க இப்போ எனக்கு இந்த 2 நாளா தூக்கமே வரல. அந்த அளவுக்கு நானே கொஞ்சம் சோர்ந்து போயிருக்கிறேன். மாவட்ட எங்க இருக்க, எங்க இருக்க, எங்க இருக்க, என்ன செய்யற, ஒவ்வொரு அப்டேட்டா கொடுத்து பார்த்தா.